சகல வினைகளை தீர்க்கும் சக்கரத்தாழ்வார் ஆசீர்வாதங்களை பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது. கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுதல், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவகிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்து தரப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் தேதி, ஜூன் மாதம் 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை தசமி திதி, அஸ்தம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் அரை, சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் சுக்கிரபதஹோரை மிதுனம் லக்னத்தில் செய்து கொள்ளவும். சுதர்சன ஹோமம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன் சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்திருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் அணுகவும். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 11ஆம் தேதி, ஜூன் மாதம் 25/6/2024 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி திதி, திருவோணம் நட்சத்திரம், நேத்திரம் 2 ஜீவன் 1 சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சூரிய சுக்கிரஹோரை மிதுனம் லக்னத்தில் செய்து கொள்ளவும். சுதர்சன ஹோமம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன் சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்திருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் அணுகவும்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி, ஜூலை மாதம் 2/7/2024 செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி, கிருத்திகை நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 7 மணிக்கு மேல் 9 மணிக்குள் சூரிய சுக்கிரஹோரை கடகம் லக்னத்தில் செய்து கொள்ளலாம். சுதர்சன ஹோமம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன் சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்திருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் அணுகவும். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி, ஜூலை மாதம் 3/7/2024 புதன்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, ரோகிணி நட்சத்திரம், நேத்திரம் பூஜ்யம் ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் புதச்சந்திரஹோரை மிதுனம் லக்னத்தில் செய்து கொள்ளலாம். சுதர்சன ஹோமம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன் சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்திருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் அணுகவும்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 28ஆம் தேதி, ஜூலை மாதம் 12/7/2024 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, உத்திரம் நட்சத்திரம், நேத்திரம் 1 ஜீவன் அரை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் சுக்கிரபதஹோரை கடகம் லக்னத்தில் செய்து கொள்ளலாம். சுதர்சன ஹோமம் செய்வதற்கு நட்சத்திரம் வாரியாக தாராபலன் சந்திராபலன் அறிந்து நாள் தேர்வு செய்து பூஜை செய்வது உத்தமம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்திருப்பது உத்தமம். நட்சத்திரம் வாரியாக நாள் தேவைப்படுவோர் அணுகவும். பிறகு அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.